பழனிமலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினங்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக பணிகளை துவக்க இந்து சமய அறநிலைத்துறை அனுமதி அளித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கும்பாபிஷேக பணிகள் இன்று துவங்கின. கோவில் வளாகத்தில் சிவாச்சாரியார்கள், ஓதுவார்கள், சிற்ப கலைஞர்கள் மற்றும் கோவில் அதிகாரிகள் கலந்து கொண்டு குடமுழுக்கு பணியை துவக்கி வைத்தனர். கடந்த 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி திரு ஆவினங்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற ஆகம விதிப்படி வரும் 2026ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்த பணிகள் இன்று துவங்கின. நிகழ்வில் பழனி திருக்கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, திருக்கோவில் அதிகாரிகள் மற்றும் பக்தர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேகத்திற்கு இன்று முகூர்த்த கால் நடப்பட்டது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே திருவண்ணாமலை கிராமத்தில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் உள்ளது. ஒவ்வொரு புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமைகளிலும் இங்கே பிரம்மோற்சவ விழா நடைபெறும். மேலும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் கிரிவலம் இங்கு நடைபெறும். இந்த நிலையில் இந்த திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவிற்காக இன்று முகூர்த்த கால் நடப்பட்டது. சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு இத்திருக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் தற்போது கும்பாபிஷேகம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இதனை முன்னிட்டு இன்று காலையில் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பட்டாச்சாரியார்கள் மலையடி வாரத்தில் முகூர்த்த காலுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்கள் முன்னிலையில் இன்று முகூர்த்த கால் நடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருக்கோவில் அலுவலர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இன்று முதல் கோவில் பாலாலயம் மற்றும் கும்பாபிஷேக நிறைவு பணிகள் தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பாதரையா புலியூர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு கிராம குளக்கரை சென்று பூக்கரகம் சோடித்து மங்கள இசையுடன் ஆலயத்தை வந்தடைந்தனர். தொடர்ந்து ஆலய எதிரில் உள்ள திடலில் தீக்குண்டம் கற்பூர ஆரத்தியுடன் ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் தீக்குண்டத்தில் சக்தி கரகம் முதலில் இறங்க தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் தீ இறங்கினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.